உட்காந்துட்டு
கர்ம வினைகளின் செயலாக சில சந்தர்ப்பங்களில் நம்மை இயக்க வேண்டிய கட்டாயம் இறைவனுக்கும் ஏற்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்திற்கு மட்டுமே இறைவனுடைய ஆணையின்படி நம்முடைய வெளிமனது இயங்கும். நம்முடைய வெளிமனது இயங்கும் போது அந்த மனதிற்கு தானே இயங்குவது போல் தெரியும். அடிமனதின் தூண்டுதலின்படி இயங்குகிறோமா அல்லது ஆழ்மனதின் தூண்டுதலின்படி இயங்குகிறோமா என்று அதற்கு தெரியாது. வெளிமனது மற்றும் அடிமனதின் இயக்கமாக நம் மனம் இயங்கும் போது அது ஜீவனாக செயல்படும். ஜீவ வியக்தியின் செயலாக உள்ளது. ஜீவ வியக்தியில் செயல்படுவதால் அதனை இழிந்த ஒன்றாக கருதி விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கீங்க. அப்படின்னா என்ன? அதாவது வந்து ஜீவ ஜீவ வியக்தினா என்ன, அதை இழிந்ததா நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிருக்கீங்க. அப்படின்ட்டு எனக்கு அது புரியல.
அதாவது இப்போ நம்முடைய மனதுங்கிறது நமக்கு வழி மனசுங்கிறது நம்ம வழியை நமக்கு நமக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோம், நமக்கு தெரிஞ்சுக்கிறது, உணரக்கூடிய மனசு எல்லாமே வெளி மனசுன்னு சொல்லுவோம். இந்த வெளி மனசுக்கு எங்கேருந்து வருதுன்னு அடிமனதில் உள்ள நம்முடைய இயல்புக்கு தகுந்ததெல்லாம் அடிமனசுல விஷயங்கள்லாம் அது வருது. அப்போ அடிமனசுங்கிறது நம்ம இப்போ இது வந்து என்னன்னு சொன்னா, நாம நாமளே முயற்சி பண்ணி நாமளே சிந்தனை பண்ணி நாமளே செய்யறதுங்கிறது தான் நம்மளுடைய ஆகாமிய கர்மான்னு சொல்லுவோம். நம்முடைய கர்மாவுக்கு நாம தான் காரணம், யாரோ கொண்டல்ல. நம்மளே தான் ஒரு முடிவு பண்றோம், நாமளே பண்ற முடிவுக்கு நாம தான் கட்டுப்பட்டோம். அதுக்கு எவ்வளோ லாப நஷ்டம் நம்மளே சேரும். அதுக்கும் இமாவது நமக்கு உதவி பண்ணாலும் சரி, அந்த வெடிமனக்கு உதவி பண்ணாலும் சரி, இதெல்லாம் வந்து நம்முடைய ஜீவனுடைய வியக்தின்னு சொல்லுவோம். அந்த விடைமனது அடிமனது ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவை தான் வந்து ஜீவ வியக்தி. இந்த ஜீவ வியக்தின்னா நாம நாம ஒரு சின்ன வட்டத்துல இருந்து செயல்படக்கூடிய அம்சம். இறைவன்கிறது வந்து நம்முடைய கர்மா நம்முடைய உணர்ந்து சேர்க்கக்கூடிய இது மாதிரி. உதாரணமா நமக்கு வந்து நாற்பது வயசுல ஒரு நல்ல தொழில் நமக்கு அமையணும், அந்த தொழிலில் நமக்கு நிறைய லாபம் வரணும், இந்த மாதிரி நமக்கு விதி இருக்குன்னு சொல்லு. அப்போ அந்த அதை பற்றி அப்போ நமக்கு வந்து ஒரு நிறைய லாபம் அடையணுங்கிறது வந்து நம்ம விதியில இருந்தாலும் அதை பற்றி சிந்தனை நமக்கு வரணும். அப்போ அந்த சிந்தனை நமக்கு வந்தால்தான் அந்த தொழில் ஆரம்பிப்போம், அந்த ஒரு லாபமும் நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த நேரத்துல நமக்கு அதை பற்றி சிந்தனை வந்து நம்ம அறியாமலே வருதுங்கிற மாதிரி நமக்கு தெரியுமா. அப்போ அது வந்து நம்ம கர்மா வந்து நமக்கு அந்த சிந்தனையை வந்து இறைவனே வந்து அந்த சிந்தனை நமக்கு தோணும். அப்போ அது கர்மாவுடைய வினைக்குறி. இப்படி நல்ல செயலும் நடக்கலாம், ஒரு மோசமான செயலும் நடக்கலாம். அப்படி நடக்கிறதுக்கு வந்து அந்த கர்மா வந்து நம்மளை செயல்படுத்தணும்னு சொன்னா அது மட்டும்தான் அந்த இறைவனுடைய செயல் மாடத்தை நம்ம எடுத்துக்கணும்.
மற்றவர்கள் மற்ற செயல்னாலே நம்ம செயல். இப்போ அதே நேரத்தில் இப்போ இதில் வந்து ஒரு ஜீவ வியக்தினால செயல்படுறதுனால மோசமானதுன்னு நினைக்க வேண்டாம்னு சொல்கிற காரணம் என்னன்னா, நல்ல சேவை அவங்க தானே, ஜீவ வியக்தியில் நல்ல சேவை அவங்க தான் நடக்குது. அதனால அது வந்து ஜீவ வியக்தியில் செயல்படுறதுலாம் மோசமானதுன்னு நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா நல்ல செயல்படுறதாலும் ஜீவ வியக்தி பலமாக தான் பண்ணும். அதான் அது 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 வந்து நல்லது, அது மோசமானதுன்னு நினைக்க வேண்டியதில்லை. அதுலேயும் உயர்ந்தது தாழ்ந்துக்கிட்டு நம்ம ஜீவ வியக்தியில் செயல்படுறதுமே நல்ல செயலாக செய்யும்.
இத கடைசியில வந்து இழிவா நினைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி இதா இழி இழிந்த ஒன்றாக கருதி விட வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்லிருக்கீங்களா? அதுதான் சரி.
அது நம்ம வந்து நம்ம நாம செயல்படுறோங்கிறதெல்லாம் நாம செயல்படுறதுங்கிறதுனால எல்லாமே மோசமானு அர்த்தம். இறைவன் செயல்பட்டாதான் சரியானதுங்கிறது இல்லை. இறைவன் வந்து கர்மாவுக்காக செயல்படுறது மட்டும்தான் இறைவனுடைய செயல். மற்ற எல்லா செயலுமே நம்ம செயல்படலாம். நம்ம செயல் எல்லாத்தையும் நாம செயல்பட்டோம்னாலே அது மோசமான செயல்தான்ட்டு முடிவு பண்ணக்கூடாது. நம்ம செயல்படுறதுல நம்ம நல்லா செயல்பட்டால் நல்லா செயல் தான், மோசமாக செயல்பட்டால் மோசமான செயல். மொத்தத்தில் ரெண்டும் சேர்த்து நான் என்ன செஞ்சாலும் அது மோசமான செயல் தான் சொல்லி அப்படி சொல்லிடுறேன். அந்த பாயிண்ட்ஸ்
என்ன அது இப்ப நாம வந்து சரி இது மோசமான செயல் நமக்கு இறைவன் ஏற்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம அதை ஏத்துக்கிறோம். அதே வெளியே ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இது எப்படி இது நடக்கலாம், இது எப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி நம்மளை கேள்வி கேட்பாங்க. இல்ல அது அது
இல்லை, அது அந்த இது வந்து அடுத்த கட்டம். அடுத்த அது நமக்கு ஒன்றும் கணக்கு கிடையாது. அது நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா அது அவங்களுக்கு வேண்டியது செஞ்சீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க, அவங்க அவங்கள புகழ்ந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி செஞ்சீங்கன்னா அவங்க வெறுப்பாக இருப்பாங்க. அது வந்து நீங்கள் ஒரு சூழ்நிலையை பொறுத்த அளவுல நீங்கள் என்ன பண்ணணுமோ அது உங்கள் செயல். ரெண்டாவது அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல முறையில் உங்க உங்களுக்கு நல்ல முறையில் ஒத்துழைக்கிறது ஒத்துழைக்காதது கூட சில நேரமாக அதுவுமே கூட அவங்களுடைய கர்மாவும் தான். ஆமாம், அவங்க கர்மாப்படி அப்படி உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது அவங்க கர்மாவாக இருக்கணும். அந்த கர்மா அப்படி கூட இயக்கலாம். கர்மாப்படி இயங்கிறதா இருந்ததுன்னா இறைவனை கூட அவங்களுக்கு இருந்து அந்த இயக்கம். அதனால அது நம்ம இது பண்ணுறது அவசியம். நம்ம செயலை பொறுத்தளவு நாம வந்து நல்லதாக செய்யணுங்கிற பொறுப்பை அவங்க எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம ஜீவன வியக்தியில செயல்படுறதெல்லாம் மோசம்னு நினைச்சிருக்கோம். எல்லாருமே நல்ல செயல்.